பாபநாசம் Tamil Nadu ட்டில் இப்படி ஒரு ஊர் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஊருக்கு போய் பார்த்தா தான் அவ்வளோ அற்புதமான பிரமிக்க வைக்கக்கூடிய அவ்வளோ அழகு இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் பாபநாசம். அதுவும் பாபநாசத்தில் இந்த காரையாறு அப்படிங்கக்கூடிய ஒரு ஊரில் வாழக்கூடிய ஒரு ட்ரைபல் மக்கள் அவங்க கொடுக்கக்கூடிய மருந்துனால இன்னும் பயங்கரமான ஃபேமஸ் ஆகியிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழக்கூடிய, அதுவும் பொதிகை மலையில் இருக்கக்கூடிய இந்த காணி பழங்குடி மக்கள் தான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய பல நோய்களுக்கு மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு இந்தியா மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டிலிருந்து இந்த மக்களை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு மருத்துவரை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பாபநாசத்தை பற்றியான பல சுவாரஸ்யமான பல அழகான காட்சிகளையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
சுருக்கமாக போனால் ஒரு எடுத்தால் நம்ம Tamil Nadu சபாநாயகரே எங்கிட்ட வந்து மருந்தெடுத்து பரிதி இளவழுதி அவரே இங்கே வந்திருந்தார். அப்போ அவங்க ஆட்சி நடக்கும்போது தான் ஒரு வனத்துறைக்கோ ஒரு போலீஸுக்கோ காவல்துறை யாருக்கும் தெரிய வேண்டாம், நீங்கள் அப்படி தனிப்பட்ட முறையில் வந்து அவரும் அவங்க ஃபேமிலி மூணு பிள்ளைகளும் டிரைவரும் மட்டும் நேராக பாபநாசம் வந்தாங்க.
ம்.
வந்து இருந்து இங்கே வந்து மூணு நாள் இருந்து நான் ட்ரீட்மெண்ட்டு பண்ணி அவங்க ஃபேமிலியை அனுப்பிட்டு ஏழு நாள் உட்கார சொல்லி ட்ரீட்மெண்ட் அந்த புண்ணெல்லாம் ஆறி இங்கேருந்து நான் சென்னைக்கு போய் அவர் வீட்டில் மூணு நாள் தங்கியிருந்தேன்.
ம். ரெண்டு. ஐயா அவார்டை தனியாக எடுத்து வைக்கிறதுக்கே ஒரு ரூம் வேணும் போல தெரியுதுங்க ஐயா.
நம்ம தஞ்சை பல்கலைக்கழகம்.
சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து கொடுத்த இன்னொரு அவார்டு. இப்போ பாண்டிச்சேரி சிஎம்லேருந்து டைரெக்டாக வாங்கினதா?
ஆமாம் ஆமாம், டேரெக்டாக அவர்கிட்ட வாங்கினேன்.
ஓ, திருவனந்தபுரம்.
இந்திரா ராஜீவ்காந்தி யூனிவர்சிட்டியில் வாங்கினேன்.
ஓ, அவ கையே வலிக்குது
இல்லை இந்த இருக்குல்ல, இதை நம்ம கனடாவில் வாங்கின டாக்டர் பட்டம் டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கு.
அவ்வளோ வந்து. ஓ, டாக்டர் பட்டம் கொடுத்ததுனால இது சர்டிஃபிகேட் தான்.
அந்த அந்த சர்டிஃபிகேட்
வந்து நிறைய அவார்டுகள் இருக்குது. இதெல்லாம் அவர் எடுத்து காட்ட காரணம்னா, இந்த காணி பழங்குடி மக்கள் இது அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா மூலிகளையும் பயன்படுத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மூலிகளை வச்சு பல நோய்களுக்கு வந்து தீர்வு கொடுத்துட்ருக்காங்க. ஐயாவுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து எந்தெந்த நாட்டிலேருந்து வந்து அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்க பணம். இது வந்து American one rupee dollar, one dollar இது. இது வந்து அமெரிக்காலேருந்து வந்து அவங்க ஞாபகத்துக்காக வைங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க ஒரு டாலர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பங்களாதேஷ்லேருந்து ஒரு டாலர் நோட்டு அவங்களுடைய இது. அப்புறம் Singapore கரன்சி பாருங்க.
ஒரு சூப்பரான வித்தியாசமான ஒரு வீடியோ நம்ம சந்திக்கல, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம். அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய பொதிகை மலை. ஏற்கனவே நான் இன்ட்ரோ கொடுத்துட்டேன். என்னடா நீங்கள் மருத்துவரை பற்றி போட்டுட்டு இவ்வளோ மொக்கையை இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் இந்த ஊரை கண்டிப்பாக நம்ம வர்ணிச்சாகணும், இந்த ஊரோட அழகை நம்ம பார்த்ததே ஆகணும். நாங்கள் பாபநாசம் போய் இறங்கினோடனே ஒரு அற்புதமான ஒரு குளியலை ஆற்றுல போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய தண்ணி தாங்க மெயினாக ஸ்பெஷல். எங்கே பார்த்தாலும் தண்ணி, செழிப்பான ஒரு ஊருங்க. அந்த ஊரோட அழகை நீங்கள் பார்த்தே கண்டிப்பாக தீரணும். அப்படி நாங்கள் வந்து உள்ளே போகும்போது ஒரு ஆறை வந்து கடக்கிறதுக்காக ஒவ்வொரு வீடுகளுக்கும் வீடுகளுக்கும் வாசப்படி எப்படியோ அதே மாதிரி இந்த ஆறை கடக்கிறதுக்காக அவங்க வந்து சின்னதாக வந்து ஒரு பாலங்களை ஏற்படுத்திட்டாங்க. அந்த பாலத்தை ரசிச்சுட்டே நம்ம வந்து இந்த ஊரையும் அப்படி ரசிப்போமா?
எங்கே மியூசிக் முடிஞ்சோன்னே அடுத்தது சப்ஜெக்ட்டுக்குள்ளே போயிடும்னு நினைக்காதீங்க. பாபநாசம் வரைக்கும் வந்துட்டு இந்த அழகெல்லாம் ரசிக்காமல் போனால் எப்படிங்க இருக்கும்? அதனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அழகான விஷயங்கள் இருக்குது, பார்த்து ரசிச்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி பல அற்புதமான காட்சிகளை ரசிச்சுட்டு ஒரு வழியாக நாங்கள் காரையாறு வந்து சேர்ந்துட்டோம். வர்ற வழியெல்லாம் ரொம்ப அட்வென்ச்சரும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இங்கே சிறுத்தை புலி எல்லாமே இருந்தாலுமே பகல் நேரங்களில் வந்து அது பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இனி இந்த ஆறுகளை, குறிப்பாக ஒரு ரெண்டு ஆறுகளை தாண்டி தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. அந்த ஒவ்வொரு ஆறுகளையும் இந்த மாதிரியான மூங்கில் பாலங்களும்.
பொதிகை மலையில் இருக்கக்கூடிய இந்த காணி பழங்குடி மக்களுடைய வைத்திய முறையை வந்து பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய கலாச்சாரத்தை வந்து முழுசாக தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். இப்போ நம்ம வரக்கூடிய பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. இது இந்த ஆற்றை கடக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு மர மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு பாலம் செஞ்சுருக்காங்க. இந்த பாலம் பார்த்திங்கன்னா எப்போ உடையும் தெரியாத அளவுக்கு ரொம்ப பழைய ஒரு பாலம். இதை தாண்டி நம்ம கடந்து போக வேண்டியதாக இருக்குது. ரொம்ப அற்புதமான இந்த பழங்குடி மக்கள், இந்த காணி பழங்குடி மக்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவங்க வந்து அடர்ந்த காட்டுக்குள்ளே, நீங்கள் மற்ற பழங்குடி மக்கள் மாதிரி இருளர், பளியர் இந்த மாதிரியான பழங்குடி மக்களை மாதிரி இல்லாமல் இவங்க அடர்ந்த காட்டுக்குள்ளே இப்போ வரைக்குமே தன்னுடைய பழங்கால கலாச்சாரத்தை வந்து பின்பற்றிட்டு வாழக்கூடிய ஒரு மக்களை வந்து நம்ம தேடி வந்திருக்கோம். இந்த காணி பழங்குடி மக்களுடைய நிறைய வீடியோஸ் வந்து வரது காத்துட்ருக்கு. இப்போ வந்து பார்க்குறது நீங்கள் சாம்பிள் மட்டும் தான் பார்க்க போகிறீங்க. இன்னும் வித்தியாசமான இவங்களோட டோட்டல் எல்லா கலாச்சாரத்தை பற்றியுமான வீடியோக்கள் கூடிய விரைவில் நம்ம சேனலில் வர காத்துட்ருக்கு. இப்போது இந்த மக்களுடைய மருத்துவ விஷயங்களை பற்றி நம்ம ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படி அந்த ஆறுகளையும் பாலங்களையும் கடந்து அற்புதமான இந்த ஊருக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோங்க. இப்போது இதுதான் அந்த காரையாறு அப்படிங்கக்கூடிய இந்த கிராமத்தில், அதுவும் அந்த வைத்தியர் வாழக்கூடிய வீட்டுக்கிட்டேயே வந்துட்டோம். இது அவருடைய வீடு. இதுக்கப்புறம் அந்த ஐயாவை சந்தித்து நம்ம இந்த மருத்துவம் சம்மந்தமாக பல சுவாரஸ்யமான கேள்விகளையும் அவர்கிட்டருந்து நிறைய பதில்களையும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என் பேர் பிச்சாண்டி. இருக்கக்கூடிய இடம் இந்த இடம். இந்த இடம் நான் இப்போ இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் மயிலார் காணி குடியிருப்பு.
காணி குடியிருப்பு.
ஆமாம், ட்ரைபிள்ஸுங்க மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய இடம். மற்றபடி அதர் காஸ்ட்டுகள் யாரும் இங்கே கிடையாது. இங்கே இருக்கவும் முடியாது அவங்க சட்டத்துக்கு. காணி இருந்தால் ஒரு இடம், நிலம்னு அர்த்தம்.
ம்.
அதாவது அந்த காணிக்காரர்கள்னா அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்கள்.
சொந்தக்காரர்கள்.
அப்படி தான் எங்களுக்கு பூர்வீக பேரே வருது. காணி நிலமுங்கிறது வந்து ஒரு நிலத்துக்கு சொந்தப்பட்டவன்.
ம்.
அதாவது குறிப்பிட்ட ஏரியாவில் நிலத்தில் நாங்கள் மட்டும் வாழ்ந்துருக்கோம்.
ம்.
இந்த பகுதியில் வந்து ஒரு நாலு இடத்துல வாழ்கிறாங்க, தனித்தனி பிரிவாக வாழ்கிறாங்க. ஆனால் ஒரே இனம் காணி இனம் தான். அவங்க வந்து எல்லாம் ஒரே இனமாக இருக்கனால தனித்தனியாக இருக்குது. அவங்க அந்தந்த நாலு இடமும் இருக்கக்கூடிய அவங்க வாழ்கிற இடம் அவங்களுக்கு உரிய சொந்த இடமாக தான் இன்றைக்கும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சி சின்ன மயிலார் இன்னைக்கு இதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே பெரிய ஹில்ஸுக்குள்ளே இருக்கும், மலைக்குள்ளே இருக்கும்.
நடந்து போகணும்.
ஆமாம், நடந்து போகணும். அதுக்கடுத்து அதிலேருந்து ஒரு எட்டு பத்து கிலோமீட்டருக்கும் இஞ்சிக்குழின்னு ஒரு இடம் இருக்குது. அது அந்த தென்பொதிகை அகஸ்தியர் வாழ்ந்த மலை பக்கத்தில் இருக்குது. இது ரொம்ப கேரளா பார்டர் ஒட்ட. அதுக்கடுத்து சேர்வலார் ஒன்று இருக்குது, காணிக்குடியிருப்புன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்த வழியை நீங்கள் போகும்போது கூட பார்க்கலாம்.
ம்.
ட்ரைபல் ஸ்கூல் இருக்குது அதில்.
செட்டில்மெண்ட் ஏரியா ஒன்று முன்னாடி.
ஆமாம் ஆமாம், செட்டில்மெண்ட்டு ஸ்கூல் போட்டிருக்காங்க அந்த அங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அங்கே மொத்தம் நாலு இடம்.
ஓ சரிங்க. இப்போ வந்து இந்த காணி குடிகள் அப்படின்னா இவங்க வந்து இருக்கிறதுலே வந்து காடுகளே அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் வந்து வாழ்வாங்க.
ம்
இப்போ மற்ற ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் அப்படியே முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இருளர் மக்களாகட்டும், அப்புறம் வந்து குறும்பர் எல்லாமே ரோட்டுக்கு அந்த அவங்க சிட்டி லைஃபுக்கு வந்துட்டாங்க.
ஆமே.
ஆனால் இன்னும் இந்த காணி மக்கள் மட்டும் வந்து காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காரணம் என்ன?
காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு சுதந்திரமாயிட்டு அந்த காட்டுக்குள்ளே இருந்தால் தான் அந்த காட்டில் உள்ள அந்த மருத்துவம் பூரா அவனுக்கு கிடைக்கும். அதை வச்சு அவன் பயன்பெற பெறும். ஆமாம் இருக்காது.
சரிங்க. ஐயா, இப்ப நீங்க வந்து இந்த அ பூர்வீக மருத்துவம் வந்து நீங்க பண்றீங்க. அதாவது நீங்க ஆரம்பத்துல வந்து இந்த காடுகள்ல வாழ்ந்துட்டு இருக்கும்போது, எந்த மாதிரி எந்தெந்த நோய்களுக்கு என்னென்ன இய அ மூலிகை மருந்து வச்சு பயன்படுத்த முடியுமோ, அத நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அ இப்போ வந்து அது மாரி எந்தெந்த நோய்களுக்கு நீங்க வந்து மருந்து குடுத்துட்டீங்க? அது எப்படி வந்து அந்த மூலிகைய வந்து கண்டுபிடிச்சு எடுக்கிறீங்க? எங்கேருந்து எடுக்கிறீங்க?
இதே மலைக்குள்ளே இருந்தால் நாங்கள் எடுப்போம். வேறு எங்கேயும் வெளியே வாங்குறதில்ல, வெளியே போய் எடுக்கிறது கிடையாது. எங்கே அந்த பொதிகை மலை அகஸ்தியர் வாழ்ந்த அந்த மலையில் குழந்தை எடுக்கக்கூடிய மூலிகையை வச்சா நாங்கள் நோயை குறைக்கிறது. அது எல்லா மூலிகையும் இந்த மலையில் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட நானே ஒரு ரெண்டாயிரம் மூலிகை இனம் கண்டுபிடிச்சி நான் நோயை கொடுத்து கொடுத்துக்கிருக்கேன். என்னுடைய அறிவு சாரில் எங்கள் தாத்தா பாட்டி காலம் எங்கள் பாரம்பரியமே வைத்தியம். நான் மட்டுமில்லை, எல்லோரும் வைத்தியத்தார இருந்தாலும் இது வெளி உலகத்துக்கு கொண்டு போகிறது இங்கே எங்கள் பாரம்பரியம் மட்டும்தான். நான் மட்டும் இப்போ எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ! எந்த மாதிரியான நோய்களுக்கு வந்து அதாவது பு ஆரம்பத்துல வந்து நோய்களுக்கு பேர் தெரியாது.
ஆமாம்,
ஆனா இப்ப வந்து நெறைய பேர்கள் விதவிதமா சொல்றாங்கல்ல. அப்ப வந்து நீங்க எந்த மாரி நோய்கள் ஆரம்பத்துல இருந்தது? இப்ப எந்த மாரி நோய்களுக்கு குடுத்துட்டு இருக்கீங்க?
நீங்கள் சொல்ல உண்மை. எங்கள் பாரம்பரியம் வந்து நோயினுடன் பேர் தெரியும். நோயின் அறிகுறி தான் எங்களுக்கு பேர்.
ம்.
ஒரு மனுஷனுக்கு நோய் வந்தால் வாதம் வந்தால் என்ன செய்யும், பித்தத்தை வந்தால் என்ன செய்யும், வாதம் பித்தம் கபத்தினால் என்னென்ன வருங்கிற அந்த உடல் ரீதியாக நோயாளியை பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும். அது போயிட்டு நாடி பார்த்து செக் பண்ணுவோம், இந்த நோய் தான்ங்கிறது.
ம்.
நாடி பார்த்து செக் பண்ணி அதுக்கு தகுந்த வயசு பார்த்துக்கிடணும். அந்த வயசு பார்த்து வயசாக நோயாளியின் வயசை பார்த்து நோயினுடைய தன்மை பார்த்து மருந்து கொடுக்க முறை. அதை மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கும் கொடுத்து வரோம். இது பாரம்பரியம். எங்கள் தாத்தா பாட்டிகள் எந்தெந்த நோய்க்கு கொடுத்து எந்தெந்த நோயாளிகள் எப்படி எப்படி காப்பாற்றினாங்க அதே அடிப்படை பழக்கத்தில் அதே அடிப்படை மூலிகையை கொண்டு போகிறதுனால நான் தான் புதுசாக பார்த்தோன்னு கிடையாது.
ஓ! Okay, okay.
இப்போ என் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் என் பேச்சு பிடிச்சி பேச்சு எழுதுனா இந்த மருந்து இந்த நோய்க்கு இந்த மருந்து ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துடும்.
ஓ!
கொடுக்குற நாங்கள் தான் கொடுப்போம். அது வேறு கணக்கு. ஏன்னா நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே போய் இந்த மூலிகை எடுக்கிற நேரத்தில் எங்கள் பேரன் பிள்ளை எல்லாம் எங்கள் வாரிசு மொத்தமும் உள்ளே போகத்தான் செய்வோம்.
ஓ!
அப்போ நான் பண்ணதுக்கு ஒரு செடி கொடி எடுக்கும்போது நான் மட்டுமில்லை, அது என்ன செடி எடு, இன்ன எடு, இப்படி எடுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூட இன்னும் இது பண்ணனால அவங்களுக்கு தனியாக படித்து கொடுக்க தேவையில்லை.
ஓ!
அப்படியே அறிமுகமாயிடும்.
அதே மாரி பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய சமீப காலத்துல இருக்கக்கூடிய புது வகையான நோய்கள். அந்த புது வகையான நோய்கள் வந்து நீங்க எந்தெந்த நோய்கள வந்து தீர்ப்பு தீர்த்து குடுத்துட்டு இருக்கீங்க?
என்னை பொறுத்தவரை புது வகையான நோய்கள்னு இன்னும் சொல்ல போனால் நோய்கள் பழைய வகை நோய்கள் இருந்தாலும் புதிய வகையான பேர் தான் போட்டு நோயை மாற்றி வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ ஹெச்ஐவின்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு புதிய வகையான நோய், அது தீர்க்க முடியாத நோயின்னு உலகம் அறிஞ்சிருக்கு.
ஆ.
இருந்தாலும் அந்த ஹெச்ஐவி மனிதன் பிறந்த அன்னைக்கு தொட்டு ஒரு மானிடனாக இருந்து பிறந்த அன்னையிலேருந்து ஆண் பெண் இருபாலருக்குமே அந்த மாதிரி உள்ள நோய் அந்த கால அந்த காலகட்டத்தில். ஆனால் அன்னைக்குள்ள ஒரு பேர் வேறு, இன்றைக்குள்ள ஒரு பேர் வேறு, அவ்வளோதான். பேரை மாற்றி தான் புதிய நோய் புதிய நோயின்னு வருது.
பேர் மட்டும் தான்.
பேரத்தை மாற்றுறாங்க.
இப்ப ஆரம்பத்துல இருந்து சர்க்கர இந்த மாரியான விஷயங்கள்லாம் இருக்குங்களா?
நோயெல்லாம் எல்லாமே இருக்குது, ஆரம்பத்திலேருந்தே இருக்குது.
ஓ!
ஆனால் அது அளவோடு இருந்தது. இப்போ நமக்கு உணவு பழக்க வழக்கங்கள் முறைகள் மாறுபடும் போது அந்த நோய்களுக்கு ஒத்து வராத இருக்கனால நோயின் தீ தீவிரம் வந்து அதிகரிக்கும், அவ்வளோதான்.
சரி, சரி.
நோயெல்லாம் அன்றைக்கி இருக்குல்ல.
அப்ப இப்ப வரைக்கும் இப்ப நீங்க இங்க உங்களுடைய தனித்துவம்னு சொல்லி என்ன இருக்குங்க இந்த பா உங்களுடைய மருத்துவத்தில் உங்களுடைய தனித்துவம் என்ன?
சுருக்கமாக சொல்லப்போனால் தனித்துவம் என்ன நாடி வாரவங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் நான் மருந்து கொடுக்கறனால எப்படியும் அவங்கள ரொம்ப தூரத்துக்கும் கஷ்டப்படுத்தாமல் நோயிலேருந்து விடுபடக்கூட வழி இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓ.
அதான் நான் சுருக்கமாக சொல்லப்போனால். அது அப்படி இல்லைன்னா இப்போ அமெரிக்கா, Singapore, Malaysia அங்கே இல்லாத டாக்டர்கள் உங்களுக்கே தெரியும். பெரிய உலக நாடுக்கு போகிறாங்க.
ம். இங்கேருந்து ஏதாவது ஒன்றுனா இங்கேருந்து அங்கே தான் போகிறாங்க. ஆ.
இல்லை அங்கே இருக்கவன் வந்து என்கிட்ட மருந்து மருந்து வாங்கிட்டு போகும்போது அப்போ உங்களுக்கே தெரியணும். இப்போ இந்த நம்ம இங்கே உள்ள மருந்துடைய பவருக்கும் அங்கே உள்ள மருந்துடைய பவருக்கும்.
ம். இல்லை, அது எப்படி கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுங்களா?
எனக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுத்துருந்தாங்க கனடாவில். அதாவது நமக்கு நான் இருக்கும்போது எங்கள் தாத்தா பாட்டா காலத்துக்கு முன்னாலேயே பார்க்கனால அதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் விரிவடைஞ்சு கொஞ்சம் தொழில் இது வைத்தியம் விரிவடைய போய் நான் இது பார்த்ததில் அப்துல் கலாம் ஐயா ஜனாதிபதி அவங்க இருக்கும்போது இந்தியாவிலேருந்து மருந்து கேட்டு நான் அனுப்பினேன்.
யாருக்கு எந்த ஒரு நாட்டுக்கு அனுப்புனீங்க?
நம்ம டெல்லிக்கு அனுப்பினோம்.
ஓ.
அங்கே ஆய்வில் போயிட்டு வரும்போது இந்தியாவில் மூணாவது இடம் பிடிச்ச எனக்கு.
ஓ.
அதுக்கு பிறகு எனக்கு நிறைய அவார்டு நிறைய எல்லாம் கிடச்சி. அதுக்கப்புறம் இப்போ வந்து அதே ஆய்வுக்காக வேண்டி கனடாவிலேருந்து கேட்டு விட்டுருந்தாங்க என்னுடைய மருந்தை.
ம்.
நான் அவங்களுக்கு லேபில் அவங்க மருந்தை அனுப்பி லேபில் போட்டு ஓகே ஆகி அவங்க அங்கே உள்ள நோயாளி கொடுத்த பிறகு ஓகே ஆகின பிறகு தான் எனக்கு வந்து இந்த டாக்டர் பட்டமே கூப்பிட்டு கொடுத்தாங்க.
ம். ஏன்னா இதுதான் வந்து இவருடைய இவருக்கு பட்டம் கொடுக்கப்பட்டது கனடாவில் ராயல் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில் வந்து இவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஐயா சென்ட்ரல் நிற்கிற பாருங்க ஐயா. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, சாதாரணமாக வந்து இங்கிலீஷ் மருந்து கிடையாது.
அப்படி
அப்படி பார்த்தோன்னே கொடுத்தோன்னே சரி பண்ணுறதுக்கு அதெல்லாம் டக்குன்னு ரிசல்ட் கிடச்சிரும். ஆனால் இந்த மருந்தெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சி அதெல்லாம் வந்து நம்பிக்கையே நிறைய பேத்துக்கு இருக்காது. ஆனால் இவங்களுடைய ரிசல்ட்டெல்லாம் வந்து ப்ரூஃப் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான விஷயம் கிடச்சிருக்கும்போது நம்ம வந்து உண்மையாகவே வந்து பாராட்டுக்குரிய விஷயம்.
கண்டிப்பாக.
சாதாரணமாக வந்து ஒரு சிலர் வந்து எதையோ வைத்தியத்தை பண்ணி போட்டு நானும் ஒரு வைத்தியர் டாக்டர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இவரோட அங்கீகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய அளவுலையும் சரி வேர்ல்டு லெவல்லையும் சரி ரொம்ப மிகவும் ஒரு ஃபேமஸான ஒரு நபர் கூட தான் நம்ம வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். காணி பழங்குடி மக்கள், பாபநாசத்தில் இருக்கக்கூடிய பொதிகை மலையில் வாழக்கூடிய காணி பழங்குடி மக்களுடைய மருத்துவ விஷயத்தை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இன்னும் ஐயா வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு.
என்ன இது வந்து அவங்களுக்கு இது அந்த வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க எனக்கு சும்மா நம்ம இந்தியாவில் நம்ம நோட்டு இந்தியா நோட்டு கொடுத்துருந்தேன். இந்த நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து என்கிட்ட மருந்து விட்டு ஒரு அன்பளிப்பாக வச்சிருக்கல, வேண்டான்னு இது உங்களுக்கு பார்வைக்கு இருக்கட்டும்.
ஐயாவுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து எந்தெந்த நாட்டிலேருந்து வந்து அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்க பணம். இது வந்து American one rupee dollar, one dollar இது. இது வந்து அமெரிக்காலேருந்து வந்து அவங்க ஞாபகத்துக்காக வைங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க ஒரு டாலர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பங்களாதேஷ்லேருந்து ஒரு டாலர் நோட்டு அவங்களுடைய இது. அப்புறம் Singapore கரன்சி பாருங்கள். Singapore கரன்சி நான் பார்த்ததே கிடையாது. அது ரொம்ப வித்தியாசமான ஒரு நோட்டு Singapore கரன்சி Singapore லேருந்து. அதுக்கப்புறம் இது வந்து Malaysia, Malaysia Singapore பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. இலங்கையிலிருந்து பார்த்தீங்கன்னா இலங்கையினுடையது, இது இலங்கையினுடையது.
Sri Lanka.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மலேசியா. மலேசியா வந்து பழைய காசு. அப்புறம் மறுபடியும் சிங்கப்பூர் மறுபடியும் ரிட்டன் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியா, மலேசியா Singapore இதுதான் உங்களுக்கு அதிகமாக வந்திருக்காங்க, நிறைய வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா.
ஆமாம், வந்து ஆமாம் வந்து
அப்புறம் அப்புறம் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் அரேபு பார்த்தீங்கன்னா இது Dubai. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா
இது கூட யாரும் வந்து வந்து மருந்து என்கிட்ட வந்து மருந்து எடுத்துகிட்டு போயிருக்கேன்.
இவங்கெல்லாம் வந்து மருந்து வாங்கிட்டு போய் உங்கள்கிட்ட வந்து ஒரு ஞாபகத்துக்கு கையில் கொடுத்துருக்கிறது.
மருந்து எடுத்துகிட்டு போனேன். ஆ கொடுத்துருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து இப்போ ஃபீஸ் வாங்குறீங்கன்னா லோக்கலுக்கு இவ்வளோ இல்லை வெளிநாட்டுக்காரங்களுக்கு இவ்வளோங்க மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படி யார்ட்டையும் லோக்கலும் சரி யார்ட்டையும் வாங்குறேன். அப்படி வாங்கினா இதுக்குள்ளே பெரிய மாடி கட்டியிருப்பேன்.
ஆ ஆ
அப்படியெல்லாம் கிடையாது. இன்னும் ஒரு கூட போனால் நான் இப்போ நீ சொன்ன மாதிரி மருந்து வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இது நோய் தீரக்கூடிய மருந்து இல்லை.
ம்
இதில் மண்டல கணக்காக இருபத்தி நாலு நாள், அதாவது ஒரு மாதம் இருபத்தி நாலு நாளைக்கு பஸ்ஸில் கொடுப்போம்.
ம்
அந்த இருபத்தி நாலு நாளில் நோய் தீர்ந்தாச்சுன்னா எங்கிட்ட வந்து பார்த்து நான் ஓகேன்னு சொன்ன பிறகு அவன் வரேன்டான்.
வர வேண்டாம்.
அவன் வாழ்க்கையில் அந்த நோய் முடிஞ்சுது.
ஓ
அதிலே தீரன்னா நாற்பத்தெட்டு ரெண் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் கொடுப்போம்.
ம்
அதுலேயும் சரியாகட்ட தொண்ணூறு நாள் மூணு டேனு தான் நம்ம மருந்து.
அதாவது அதிகபட்ச நாளே தொண்ணூறு நாளுக்குள்ளே வந்து அந்த நோய் சரியாயிரும்.
எந்த தொண்ணூறு நாள் ஆ ஆ சரி ஆகணும், அவனுக்கு சரி ஆக்கணும்.
ம் சரிங்க ஐயா, இப்போ வந்து ஒரு சந்தேகம்.
ம்
இப்போ வந்து மருந்துக்கு சார்ஜா இல்லை வந்து உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்குங்கிற மாதிரி இருக்கா, இல்லை பொதுவாக சேர்ந்து இவ்வளோங்கிற மாதிரி ஏதாவது வாங்குறீங்களா?
பொதுவாக அப்படி தனித்தனி பீஸெல்லாம் வாங்குறது கிடையாது.
ம்
மொத்தத்தில் எது இருந்தாலும் சரி, இந்த பெரிய பெரிய கேஸுகள் இருந்தாலும் சரி, கேன்சரு, குழந்தையின்மை இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஐநூறுரூவா ஆயிரரூவா தான் வாங்குவேன். ஆமாம், அவ்வளோதான் பீஸ் வாங்குறது.
அவ்வளோதான் வாங்குவீங்களா? ஆ
இங்கேருந்து வெளியே நான் இப்போ பெங்களூர் வர போகிறேன், பாம்பேக்கெல்லாம் போனேன். அங்கே போச்சுன்னா அவங்களே நான் கேட்க வேண்டாம், அதுக்கு தான் அந்த பார்ட்டியெல்லாம் கூட கூட போனால் ஒரு ஐ ஆமாம் கூப்பிட்டு போயிடுவாங்க.
நீங்களே போயிடுவீங்களா அங்கே? ஓ
என்னப்பா இனி இன்னும் ரெண்டு மூணு ட்ரிப்பு ஒரு வா ரெண்டு மூணு நாள் அங்கே பெங்களூர் போகிறேன், அங்கே அடிக்கடி.
ம்
ஆனால் எங்கே போயிருந்தாலும் நான் தமிழ் மட்டும்தான் அவங்ககிட்ட பேசுவேன், அவங்ககிட்டையும் தமிழ் மொழியே தான் பேச வரும். மற்ற லாங்குவேஜெல்லாம் நமக்கு தெரியாதனால அவங்களும் பேசணும், புரிஞ்சுக்கணும்.
அவங்க புரிஞ்சுக்கணும். ம் ஓகே ஓகே. ஐயா, இப்போ நீங்கள் வந்து மொத்தம் எத்தனை மூலிகை கண்டுபிடிச்சிருக்கீங்க?
இப்போ
உங்கள்ட்ட கைவசம் இருக்கக்கூடிய மூலிகை எத்தனை எண்ணிக்கை?
இப்போ இப்போ வந்து ஒரு ரெண்டாயிரம் மூலிகை எங்கள் கைவசம் இருக்குது.
ரெண்டாயிரம் மூலிகை கைவசம்.
அதில் வந்து ஒரு சில நோய்களுக்கு அதான் நீ சொன்னல, நீங்கள் இந்த மலையிலேருந்து கீழே ஏன் வந்து டவுன் பக்கம் வந்து உட்காரலன்னு.
ம் ம்
ஒரு சில மருந்தில் உடனடியாக இதே மாதிரி பச்சை அப்பப்பவே எடுத்து ஒரு சில மெயினான நோய்களுக்கு அந்த மருந்து உடனே உடனே கொடுக்கணும்.
ஓ
இது ஸ்டாக்கு ஆயில் போடவோ லேகியம் போடவோ பவுட்ரு பண்ணி வச்சாச்சுன்னா அது ஆகாது.
ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்போவே கொடுக்கணும்.
அப்போ கொடுக்கல ஒரு சில நோய்களுக்கு. அப்போ அந்த நோயாளிக்கு நம்ம இங்கே இருந்தால் தான் அந்த நோயாளியாக காப்பாற்ற முடியும்.
ஓ ஓ
இப்போ சுகர் ப்ரெஷரு இந்த மாதிரி நோய்களுக்குன்னா தனி சுகருக்கு தனியாக ப்ரெஷர் தனியாகலாம் கொடுக்க வேண்டியது இல்லை.
ம் ம்
அந்த ஒரே மருந்தை ரெண்டு நோயும் அதே குணப்படுத்திடும்.
ம்
அதே மாதிரி இப்போ நம்ம அல்சர் இன்னும் அல்சர் இருக்குது, கேன்சர் இருக்குது. கேன்சருக்கு ஒரு மருந்து கொடுத்தா அந்த கேன்சர் மட்டும் பாதிக்காது, குணப்படுத்த முடியாது. அதோ அதை அதோடு இணைஞ்ச நோய்கள் உள்ள காயங்கள் புண்ணுகள் இந்த இந்த மாதிரி உள்ள நோய்கள் எது இருந்தாலும் இந்த மருந்து ஆற்றிக்கணும்.
ஓகே. இப்போ நீங்கள் இப்போ சுகருக்கு மருந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சுகர் புண்ணு எப்படியாப்பட்ட புண்ணாக இருந்தாலும் ஆறதுக்கு மருந்து இருக்குங்களா?
அப்படி ம அதுக்கெல்லாம் மருந்து இருக்குது. இப்போ நாங்கள் கொடுக்காட்டி எவ்வளோ பெரிய சுகர் புண்ணு ஆறாமல் இருந்தாலும் அந்த புண்ணுக்கு வந்து தனியாக புண்ணுக்குன்னு தனி மேல் மருந்து போடவோ ஒன்றும் தேய்க்க வேண்டிய அந்த சுகருக்கு கொடுக்க மருந்து அவன் உள்ளே சாப்பிட சாப்பிட நாற்பத்தெட்டு நாள் எடுக்க எடுக்க இல்லை இருபத்தி நாலு நாள் எடுக்க, இல்லைன்னா ஒரு தொண்ணூறு நாள் எடுக்கும்போது தனியாக அந்த சுகரும் கண்ட்ரோலுக்கு வந்துடும், புண்ணும் ஆறிடும்.
ம் ஓ! அந்த மாரி வந்து கால் எடுக்கிறோம், கை எடுக்கணும்னு சொல்லி வந்தவங்களுக்கு சரியா இருக்குங்களா?
புண்ணுக்கு ம் சுருக்கமாக போனால் விரல் எடுத்தால் நம்ம Tamil Nadu சபாநாயகரே என்கிட்ட வந்து மருந்து இப்போ அவர் இறந்துட்டு பரிதி இளம்வழுதி, அவர் வந்து சபா சட்டசபை சபாநாயகர் சென்னையில்.
ஓ! ம்.
அவரே வந்து இந்த ஒரு விரல் காலை வந்து அப்போலோவில் கேன்சர்னு வெளியிட்டு இப்படி வெட்டி எடுத்துனார். புண்ணாக சுகர் இருந்து புண்ணு ஆறாமல் இருந்து நான் சென்னை போனோன்னா அவரை ஒரு ஆள் என்ன அவங்க சொந்தக்கார காமிச்சு ஐயா இங்கே வர சொல்லி அவரே இங்கே வந்திருந்தார்.
சரி. ம்.
அப்போ அவங்க ஆட்சி நடக்கும்போது தான் ஒரு வனத்துறைக்கோ ஒரு போலீஸுக்கோ காவல்துறை யாருக்கும் தெரிய வேண்டாம், நீங்கள் அப்படி தனிப்பட்ட முறையில் வந்து அங்கேருந்தே வாடகை காரில் அவரும் அவங்க ஃபேமிலி மூணு பிள்ளைகளும் டிரைவரும் மட்டும் நேராக பாபநாசம் வந்தாங்க.
ம்.
வந்திருந்து இங்கே வந்து மூணு நாள் இருந்து நான் ட்ரீட்மெண்ட்டு பண்ணி அவங்க ஃபேமிலியை அனுப்பிட்டு ஏழு நாள் உட்கார சொல்லி ட்ரீட்மெண்ட் அந்த புண்ணெல்லாம் ஆறி இங்கேருந்து நான் சென்னைக்கு போய் அவர் வீட்டில் மூணு நாள் தங்கியிருந்தேன்.
ம்.
இப்போ இடையில தான் அவர் இறந்தார் ஹார்ட் அட்டாக்கில்.
ம், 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 ம்.
அந்த மாதிரி நிறைய கேஸெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஓகே. ஐயா இப்போ வந்து இப்போ இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து அ நம்ம பேசுறது வந்து நெறைய புரியும். ஆனா என்னென்ன நோய் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாது. நீங்க என்னென்ன நோய்க்கு வந்து மருந்து குடுக்குறீங்கங்கிறத ஒரு சும்மா அ இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு லிஸ்ட்டு.
இப்போ உலக சுருக்கம் இனவாரியாக அந்த நோயின் அறிகுறி வாரியாக சொல்ல வேண்டாம். பாதிக்கப்பட்டவளுக்கு இப்போ எங்கே இருந்தாலும் சனி ஞாயிறு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ம்.
வ நீங்கள் நேரடி வந்து என்கிட்ட வந்து பாதிக்கப்பட்ட எந்த நோய் இருந்தாலும் வரட்டும், நான் நாடி செக் பண்ணி மருந்து கொடுக்க இன்றைக்கும் தயாராக இருக்கேன்.
ஓ!
அப்படி வர முடியாத பக்கவாதம் பிடிச்சி கை கால் முடங்கி முண்டி வயிற்று கிடக்கிறது இந்த ரொம்ப வயசாளிகள் முடியாட்டா அவங்களே அவங்க ஃபேமிலியில் யாராவது ஒரு ஆள் வந்து என்ன கார் எடுத்துகிட்டு கூப்பிட்டு போவாங்க, இல்லாட்டா பஸ்ஸு ட்ரெயின்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி இருந்தால் அவங்களுக்கு கூட இப்போ நான் போவாங்க. வீட்டில் போய் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வருவேன்.
ஓ!
ஆனால் சனி ஞாயிறு வெளியே போக மாட்டேன், இங்கே இருந்தே ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்.
சனி, ஞாயிறு தான் இங்க அதிகபட்ச ட்ரீட்மெண்ட் இங்க சனி, ஞாயிறு.
ம் சனி ஆ ஆ போயிடலாம்.
இடைப்பட்ட நாள்ல வந்து நீங்க வெளிய போனாலும் போயிருப்பீங்க. ஓகே மக்களே, இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த காணி பழங்குடி மக்கள், அதாவது பொதிகை மலையில் வாழக்கூடிய காணி பழங்குடி மக்களுடைய மருத்துவத்தை பற்றி நம்ம ஒரு சில விஷயம் தான் பார்த்துருப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆர்வமாகவும் இருக்கும். என்னதான் வந்து கை மருந்துகள் நம்ம வீட்டில் செஞ்சுருந்தாலுமே, இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து இந்த ஆ- ஆ- ஆயுர்வேதிக் இந்த மாதிரி இருந்தாலுமே, இந்த பழங்குடி மக்கள் அதுவும் இவருக்கு ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப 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 பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுத்து பல நாடுகளிலிருந்து இந்த மக்கள் வந்து பார்க்க வர்றாங்க. அது இல்லாமல் நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு சில அவார்டுகள் வந்து இப்போ நம்ம வந்து காட்டுவாங்க, அதையும் நம்ம பார்ப்போம். சங்கம் சார்பாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் வந்து கொடுத்த அவார்டுகள் ஒன்றுங்க, யூனிவர்சிட்டியில் கொடுத்த அது ஒரு அவார்டு. ரெண்டு, ஐயா அவார்டை தனியாக எடுத்து வைக்கிறதுக்கே ஒரு ரூம் வேணும் போல தெரியுதுங்க ஐயா.
நம்ம தஞ்சை பல்கலைக்கழகம் கால்நடைக்கு நான் மருந்து கொடுப்போம், மூலிகை மருந்து கொடுப்போம், மருந்து ரெண்டும் கொடுப்போம்.
ஓ, கால்நடைக்கு தனியாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கறனால அவங்களுக்கு வந்து வந்து தனியாக வந்து தஞ்சையிலேருந்து கொடுத்த ஒரு அவார்டு இது.
அந்த
வெரி குட்டுங்க.
இது சென்னை பல்கலைக்கழகம் கொடுக்க போயிட்டு அங்கே வச்சுக்கிற.
ஓ ஆமாம் ஆமாம். ஆ சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து கொடுத்த இன்னொரு அவார்டு. ஓ, பாண்டிச்சேரி சிஎம்லேருந்து டேரெக்டாக வாங்கினதா?
ஆமாம் ஆமாம், டேரெக்டாக அவர்கிட்ட வாங்கினேன்.
ஓ, பாண்டிச்சேரி சிஎம்லேருந்து வாங்கின ஒரு சர்டிஃபிகேட்டு. பா ஓ, ராஜீவ்காந்தி யூனிவர்சிட்டியில் வாங்கினது.
ராஜீவ்காந்தி யூனிவர்சிட்டியில் வாங்கினேன்.
அவ கையே வலிக்குது.
இல்லை என்ன இருக்குல்ல, இதை நம்ம கனடாவில் டாக்டர் பட்டம் டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கு.
அவ்வளோ வந்து ஓ டாக்டர் பட்டம் கொடுத்ததுனால இது சர்டிஃபிகேட் தான்.
ஆ அந்த அந்த சரி அந்த பெரிய photo எடுத்தாப்புல அதில்.
Okay, Royal Royal Academy of இது ஆல்ரெடி ஒரு ஃபேமஸானவர்.
ஆமாம் ராயல்.
நம்ம வந்து வீடியோ போட்டு தான் ஃபேமஸ் ஆனலாம் கிடையாது. ஆல்ரெடி ஃபேமஸ் ஆனவரை தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஏன் என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த காணி பழங்குடி மக்கள் இது அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா மூலிகளையும் பயன்படுத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மூலிகளை வச்சு பல நோய்களுக்கு வந்து தீர்வு கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் இந்த மக்களை பற்றியான தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர காத்துட்ருக்கு. ஓகே, நன்றிங்க. நீ வேறு ஏதாவது இருக்கா?
ஒரு நிமிஷம். Tamil Nadu அரசு கொடுத்தது அவார்டு ஒன்று வாங்கி தரேன், அதையும் காமிச்சு.
ஓ, அது ஒன்று பண்ணிக்கிறேன். ஓகே ஓகே.
உலக பழங்குடியினர் தினம் இருக்குல்ல, பழங்குடியினர் தினத்தில் அன்னைக்கு வந்து எனக்கு கொடுத்தது.
உலக ப பழங்குடி தினத்தில் வந்து Tamil Nadu கவர்மெண்ட்டு சார்பாக வந்து கொடுக்கப்பட்ட ஒரு அவார்டு இது. இப்போ இவ்வளோ விஷயம் நம்ம பார்த்தோம். இனி வந்து நம்ம இனி அடுத்ததாக இன்னி காணி பழங்குடி மக்களை பற்றியான பல ட்ரெடிஷ்னலான நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா அடுத்தடுத்த வீடியோவுக்கு கொண்டு வர போகிறோம். இங்கேருந்து விடைபெறக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்களுக்கு இந்த ஐயாட்டிருந்து ஏதாவது மருத்துவம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு நிவாரணம் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இவரை டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள்.
நான் ஐயா டவுன் ஏரியாவில் நிலைப்ப நிற்பேன், அப்போ நேரடி பேசிக்கலாம்.
ஓகே ஓகே. அதாவது சனி ஞாயிறு வந்து இங்கே இருப்பார். அதனால் சனி ஞாயிறு வந்து இங்கே அவர் காட்டுக்குள்ளே இருக்கிறனால அவருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, டவர் கிடைக்காது. ம சனி ஞாயிறு இல்லாமல் திங்கள்லேருந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் இவங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் நேராக வர்றதுக்கு என்ன வழி இருக்குங்கிறத இவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுங்கள். இது எந்த விதமான ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க. நாங்கள் வந்து இவங்களுடைய பழங்குடி மக்களை பற்றியான பல விஷயங்கள் வந்து வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக இதை பதிவிட்டிருக்குமே தவிர இவர்கிட்ட பணம் வாங்கிட்டு இவரை விளம்பரப்படுத்துறதுக்கெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி இவர் நல்ல ஃபேமஸான நபர் தான் அப்படிங்கிறது இதனால் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, பை பாய்.